நமக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா வழியிலும் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா அது நம்ம கிடைக்கலன்னா மறந்துட்டு போயிட்டே இருங்க ப்ரோ.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
எங்களுக்கு பீடிக்கே வழி இல்லை குரு, பிச்சை எடுக்கிறோம்.
பிச்சை எடுக்கணும்னு ஆயிடுச்சுல, அப்படியே ஒரு குவார்டர் கட்டிங் சேர்த்து எடுக்க வேண்டியது தானே.
15 வயசில் நான் நாகர்கோயிலேருந்து சென்னை வந்தேன். தூண்டுதல் வந்துட்டு ராதா மேடம். யாருக்காக வந்தனோ நான் அவங்கக்கிட்டே போயிட்டு செட்டில் ஆகிட்டேன்.
ஹாப்பியாக இரு, சக்ஸஸ்ஃபுல்லாக இரு.
வந்து ஏதாவது ஒரு கோவம்னா யாரை திட்டுவாங்க? டைரக்டரை போய் திட்ட முடியாது, ஹீரோவை போய் திட்ட முடியாது. அப்போ கூட இருக்கிற ஒரு ஹெல்ப்பரை தானே வந்து திட்டுவாங்க.
இந்த 15 வருஷத்துல ஒரு தடவையாவது உனக்கு கோபம் வந்ததில்லை. ஒரு உண்மையான ஒரு மனிதனா இருக்க.
பழைய ஸ்டைல் பாம்படம். வீட்டுக்கு வந்தாலே காதை பிடிச்சி பிடிச்சி பார்ப்பாங்க. ரெண்டு காதில் ஒரு காது எனக்கு வேணும்னு கேட்டு வச்சிருக்காங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் இறந்ததுக்கப்புறம் வாங்க. கார் டிரைவ் பண்ணி வரும்போதே ஒரு சைடில் வந்து காரை விட்டுட்டு நான் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தா உள்ள ஒரு செக் இருந்தது. பேமெண்ட் எவ்வளோன்னு பார்த்தா 1 lakh. Check எனக்கு கொடுத்துட்டு, ராஜு தீபாவளிக்கு நீ ஷாப்பிங் பண்ணு.
silk ஸ்மிதா அவர்களை பற்றி பேசுவோமா?
சென்னையில் வடபழனியில் அந்த சர்க்கிளில் இருக்கிற போகாத தேட்டரே கிடையாது. பர்தா போட்டு வருவாங்க. க்ரௌடோடு இடிச்சிட்டு தான் போவோம். க்ரௌடோடு இடிச்சிட்டு நுழைஞ்சி அப்படி தான் போவோம். டெத் ஆகிறதுக்கும் ஒரு 10 days முன்னாடி உள்ளே போகும்போது ஒரு வாட்டி இப்படி படுத்திருந்தாங்க. அப்போது என்னக்கா டல்லாக இருக்கீங்கன்னு கேட்டால் ஒன்லோ பாலேத்ரா அப்படின்னு சொன்னாங்க. நான் உடம்புக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. மதுபாலா மேடம் இல்லை, எனக்கு அக்கா.
As my personal manager, my brother.
நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட ஒர்க் பண்ணுறேன்னா நான் வந்து அவங்கள ஆர்டிஸ்ட்டாக பார்க்க மாட்டேன். என்னோடய வீட்டில் என்னோட ஒரு அம்மாவா, என்னோட ஒரு அக்காவா, என்னோட ஒரு தங்கச்சியாக, என் வீட்டில் ஒரு ஃபேமிலி மெம்பராக தான் நான் பார்ப்பேன்.
நீங்கள் ஒரு பிரதர் மாதிரி இருப்பீங்க, எனக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருப்பீங்க. ஒர்க் வரும்போது ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணி தருவீங்க. சூப்பர் ராஜுண்ணா.
நாகர்கோயிலேருந்து இவர் வரும்போது ஒரு ரூபா கூட இல்லாமல் இங்கே சென்னைக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 80sல இருக்க முக்காவாசி ஹீரோயின்ஸோடைய மேனேஜர். அது மட்டும் இல்லாமல் இவரை பற்றி சொல்லும் போதே ஒவ்வொரு ஆர்டிஸ்டஸுமே அவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாங்க. பல 80s ஹீரோயின்ஸோடைய managerraju அண்ணா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
பாருங்க, நானே உங்களை பற்றி பேசும்போது ராஜு அண்ணா அப்படிங்கிறேன். இந்த ராஜு அண்ணாங்கிற ஒரு டேகாவே மாறிடுச்சுல்ல, எல்லா ஆர்டிஸ்டர்ஸும் உங்களை அப்படி மென்ஷன் பண்ணி.
ஆக்சுவலி என் பேர் வந்து ராஜன். ஆனால் என்னை எல்லாருமே வந்து ராஜு ராஜுன்னு தான் கூப்பிட்டு பழக்கம். எல்லாருமே ராஜுன்னு தான் கூப்பிடுவாங்க. 15 வயசில் நான் நாகர்கோயிலேருந்து சென்னை வந்தேன். என்னோடய ஃபேமிலியில் வந்து நிறைய பேர் இங்கே கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டாஃபாக இருக்காங்க நிறைய பேர். நான் இங்கே வந்து என்னோடய கசின் வீட்டில் இருந்துட்டு நான் வந்து சினிமாவில் வரணும்னு ட்ரை பண்ணி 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 அப்படி நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். பட் அதுக்கு காரணம் வந்து தூண்டுதல் வந்துட்டு Radha madam.
Radha அம்மா.
ராதா நான் அவங்களோட பெரிய ஃபேன். காசு வந்துட்டு ரொம்ப கஷ்டம்தான் அந்த டைமில் வந்து காசு இருக்காது. பட் வந்து எங்கள் அம்மா எங்கேயாவது ஒளிச்சு வச்சுருக்கிற காசு எடுத்துகிட்டு எப்படியாவது கண்டுபிடிச்சி எடுத்துருவேன். எடுத்துட்டு ராதா மேமோட மூவி எந்தெந்த தியேட்டரில் ஓடுதோ ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் நான் கண்டிப்பாக போய் அந்த படத்தை பார்த்துருவேன். நான் வந்து பெரிய ஃபேன் அவங்களோட. நான் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் ராதா. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு 100 thanks சொல்லுவேன். ராதா மேமோட ஃபேனாக வந்தேன். ஆனால் நான் ராதா மேம்கிட்டே ஒர்க் பண்ணிவிட்டு இன்றைக்கி அவங்களோட ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்னு நான் நினைக்கிறேன். யாருக்காக வந்தனோ நான் அவங்கக்கிட்டே போயிட்டு செட்டில் ஆகிட்டேன்.
ராதாமா பற்றி ரொம்ப அழகாக சொல்கிறீங்க. முத முதல்ல எந்த வயசில் நீங்கள் மேனேஜராக ஆனீங்க அண்ட் எப்போ வந்து ராதாமா சந்திச்சிங்க?
நான் வந்து 15 வயசில் இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன்னா நான் அசிஸ்டண்ட்டாக தான் வந்தேன். ஒரு அசிஸ்டண்ட்டாக ஒரு டச்சப் மேனாக தான் நான் வந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து படிப்படியாக வந்து இப்போ மேனேஜர் பொசிஷனில் இருக்கேன். வந்து கோடைமழை வித்யா மேடத்தை பற்றி சொல்லணும். என்னென்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய அவங்களுக்கு தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய மலையாள படங்கள், கன்னடா படங்கள், தமிழ் படம், நிறைய படங்கள் அவங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ அவங்க மேரேஜ் பண்ணிவிட்டு யூஎஸில் செட்டில் ஆகியிருக்காங்க. எனக்கு ரொம்ப வந்து க்ளோஸ் அவங்களும். ஸ்டார்டிங்கெல்லாம் அவங்க தான்.
ஹீரோயின்ஸை தாண்டி அங்கே செட்டில் இருக்கக்கூடிய அவங்களோட அசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், மேக்கப் மேன், இவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்களும் ஃபுல் டே நிற்கணும், அவங்களுக்கான ஸ்ட்ரகிள் வந்து ரொம்ப பெருசுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கா?
இருக்குது கண்டிப்பாக. என்னென்னா நம்ம ஒரு ஸ்டார்கிட்ட வேலை செய்கிறேன்னா நம்ம வந்து 7 மணி கால் ஷீட்டுக்கு ஷூட்டிங் வருவோம், 9 மணி கால் ஷீட்டுக்கு வருவோம். திருப்பி வந்து அடுத்த நாள் வந்துட்டு 2 மணிக்கு, எர்லி மார்னிங் 2 மணிக்கு தான் முடியும், 5 மணிக்கு முடியும் அடுத்த நாள். அந்த மாதிரி எல்லாம் கண்டினியூவாக ஒர்க் பண்ணியிருக்கோம். 2 ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட்டு கூட நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது நம்ம வந்து நின்று தான் ஆகணும். நம்ம போயிட்டு போய் படுத்து தூங்க முடியாது. ஒர்க்குன்னு வரும்போது நம்ம ஒர்க் பண்ணணும் இல்லையா?
இவ்வளோ ஆர்டிஸ்டர்ஸ் கிட்டே நீங்கள் வந்து மேனேஜராக இருந்திருக்கீங்கல்ல, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது உங்களை ட்ரீட் பண்ணுறது எப்படி இருக்கும்?
நான் சின்ன பையன் இல்லையா அப்போ, அதனால் ரொம்ப என்னை வந்து இது பண்ண மாட்டாங்க. ஆனால் கத்துன ஆர்டிஸ்ட்டுங்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு கோவம்னா யாரை திட்டுவாங்க? டைரக்டரை போய் திட்ட முடியாது, ஹீரோவை போய் திட்ட முடியாது. அப்போ கூட இருக்கிற ஒரு ஹெல்ப்பரை தானே வந்து திட்டுவாங்க. அதனால் நம்ம அதை வந்து பெருசாலாம் எடுத்துக்கக்கூடாது. பெருசாக எடுத்தால் 40 வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருக்க முடியாது. நான் வந்து இத்தனை வருஷம் வந்துட்டு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன்னா, நான் எவ்வளவோ திட்டு வாங்கினாலும், என்னை யாராவது திட்டி இருந்தாலும், என்னை வந்து இது பண்ணியிருந்தாலும், நான் வந்து எல்லாம் நல்லதுக்கே நினைக்கிற ஆள். நான் வந்து உடனே என்னை திட்டிட்டீங்களான்னு நான் அப்படி கோவிச்சுட்டு போனால் எனக்கு தான் லாஸ்.
ஹீரோயின்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி கேரவன் இஷ்யூஸ், வாஷ்ரூம் இஷ்யூஸ்னு அந்த காலத்துலேருந்து இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வந்து அது கொஞ்சம் சரியா இருக்குன்றாங்க. அந்த சமயத்துலலாம் நீங்கள் உங்கள் கூட இருந்து பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம்?
கண்டிப்பாக அவுடோர் ஷூட்டுன்னு சொன்னால் கேரவன் இருக்காது.
எங்கேயாவது தான் வந்து ரெஸ்ட் ரூம் போனோம். அப்போ வந்து நாங்கள் அவங்க போனோன்னா ஒரு சில வீடுகள் எங்கேயாவது இருக்கான்னு போய் கார் எடுத்துகிட்டு போய் தேடி அவங்கள்ட்ட சொல்லுவோம், இந்த மாதிரி ராதாம்மா வந்து வராங்க, கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் போகணும், கொஞ்சம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், இல்லை இவங்க silksmitha மேடம் வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், ரெஸ்ட் ரூம் போகணும், ஏதாவது நம்ம அவங்ககிட்ட போய் சொன்னாலே அவங்க யாருமே நோன்னு சொல்ல போகிறதில்ல. என்னென்னா இவங்க வரமாட்டாங்களா, இவங்களை பார்க்க முடியாதான்னு ஏங்கிட்டு இருக்கிற ஆளுங்கள் ஃபேன்ஸுங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம போயிட்டு கேட்கும்போது அவங்க நோன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி வீடுகள்ல எல்லாம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. மரத்து கீழே வந்து லுங்கி சாரி எல்லாம் மறைச்சிட்டு அப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய. அந்த காலத்தில் கேரவன் ஃபெசிலிட்டிஸ் இல்லை இல்லையா?
பெண் அப்படின்னும் போது எல்லா இடங்கள்லையுமே பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நீங்களாம் அவங்க கூட வந்து ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு பாதுகாப்பாகவும் இருப்பீங்களே. பட் இதை தாண்டி பிரச்சனைகள் வந்திருக்கா? நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா? அவங்க கூட இருந்து நீங்களும் அதை எதிர்கொண்டிருக்கீங்களா?
நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட ஒர்க் பண்ணுறேன்னா நான் வந்து அவங்கள ஆர்டிஸ்ட்டாக பார்க்க மாட்டேன். என்னோடய வீட்டில் என்னோட ஒரு அம்மாவா, என்னோட ஒரு அக்காவா, என்னோட ஒரு தங்கச்சியாக, என் வீட்டில் ஒரு ஃபேமிலி மெம்பராக தான் நான் பார்ப்பேன். அப்படி ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்து அவங்கள ரொம்ப அன்பாகவும் ரொம்ப அவங்கள பத்திரமாகவும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். அதனால் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு சில இடத்துல சில சண்டைகள், ஃபேன்ஸுங்க வந்து ஏதோ கலாட்டா பண்ணுவாங்க, கத்துவாங்க, பேசுவாங்க, ஆட்டோகிராஃப் வாங்க முடியல, ஃபோட்டோ எடுக்க முடியலன்னு சொன்னால் கொஞ்சம் எல்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நம்ம எதிர்த்து கத்தி சண்டை போட்டு, இப்போ ஒரு அவுடோர் இருக்குது, ஒரு அவுடோரில் போயிட்டு நம்ம ஒரு ஆள் அவரோட ஊரில் போயிட்டு நம்ம அவர்கிட்ட கலாட்டா பண்ணிட்டு வர முடியுமா? முடியாது, முடியாது. அப்போ அதனால் நம்ம எங்கே அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமோ அங்கே போகணும். பட் நான் இருந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபோட்டோ எடுக்க வந்தாலும் பேச வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன் இது சொல்கிறதுக்கு. நிறைய ஸ்டாஃபுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மேம் கிட்ட சொன்னால் மேம் வந்துட்டு ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்து அப்படி நிற்பாங்க. நான் அப்படி இருக்க மாட்டேன். நான் வந்து தைரியமாக போயிட்டு, அக்கா அவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வராங்க, ஒரு ஃபோட்டோ கொடுக்கலாமே ஃபேன்ஸ் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் எல்லாரையும் வந்து ஞாபகப்படுத்துவேன்.
ஸோ ராதா அம்மா வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்? ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க அவங்களுக்கு நான் வந்து 100 thanks சொல்லணும் அப்படின்ட்டு. அவங்க உங்களுக்கு எவ்வளோ அழகாக அந்த டைம்ல இருந்து 80ஸ்லேருந்து உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க?
அவங்க ஹீரோயினாக ஒர்க் பண்ணும்போது வந்து நான் ரொம்ப மூவி அவங்களுக்கு ஒர்க் பண்ணலை. பட் வந்துட்டு அவங்க ரியாலிட்டி ஷோ, அவங்க கல்யாணம் ஆகி அவங்க ரியாலிட்டி ஷோ பண்ணுறாங்க இல்லையா, அந்த ரியாலிட்டி ஷோ ஜோடியிலேருந்து நான் கூட இருக்கேன். ஒரு 12 இயர்ஸ் ஆகிடுச்சு.
ஓ, அப்போ அந்த 80s டைம்ல இப்போ இந்த ஜோடியில
80s டைமில் இருக்கும். But Silk Smitha madam, Rupini madam, Kodaimazhai Vidya அப்படின்ட்டுன்னு Madhoo ma'am, Geetha ma'am அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ராதா மேம்க்கு ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் அவங்க பிஸியாக பீக்கில் இருந்த டைம்ல எல்லாம் அசிஸ்டண்ட்டு தான், பட் ரொம்ப ஒர்க் பண்ணல. இப்போ ஃபுல்லாகவே நான் தான் பார்க்குறேன்.
இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க ஒரு 12 இயர்ஸாக. ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கு இருக்க பாண்ட் எப்படி இருக்கு?
ராதா மேம் ஆக்சுவலி எங்களோட ஃபேமிலி மெம்பர்.
ஊரில் நாகர்கோயிலில் எங்கள் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஒரு 1 hour தூரம்தான். அப்போது அப்பப்போ வருவாங்க. எங்கள் அம்மா வந்து பார்ப்பாங்க. ஆக்சுவலி எங்கள் அம்மா காது வந்து பழைய பாம்படம், பழைய ஸ்டைல் பாம்படம். இப்போ வந்து எப்போவுமே காது வந்தாலே, வீட்டுக்கு வந்தாலே காதை பிடிச்சி பிடிச்சி பார்ப்பாங்க. எனக்கு இந்த காதில் 2 காதில் ஒரு காது எனக்கு வேணும்னு கேட்டு வச்சுருக்காங்க எங்கள் அம்மா கிட்ட. ஒரு காது எனக்கு கொடுக்கணும். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் இறந்ததுக்கப்புறம் வாங்க, நான் வந்து கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு. அப்போ வந்து நீங்கள் இறந்ததுக்கப்புறம் நான் வந்து அவங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்பாங்க ராதா மேடம். அம்மா சொல்லுவாங்க, எனக்கு தெரியும், நான் முழிச்சு பார்ப்பேன் நீங்கள் வந்திருக்கீங்களான்ட்டுன்னு. அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க ஃபேமிலியில். அங்கே மண்டைக்காடுன்னு ஒரு டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளுக்காக ஒரு வாட்டி வரும்போது காலையில் எங்கள் வீட்டுக்கு வந்து கோயில் போய்ட்டும் திருப்பி வாபஸ் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நேரம் இருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போனாங்க. ரொம்ப க்ளோஸ் எங்களுக்கு. ஆமாம், அவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்ட் ஆக்ட்ரஸ் அவங்க. ஆனால் அவங்க எல்லாம் வந்து நினச்சா கத்தலாம், கோவப்படலாம். ஆனால் அவங்க வந்து மூட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாம் உஷாராக இருப்போம். ஏன்னா தெரியும் இல்லையா எப்படி இருப்பாங்க எப்படி இதுன்னு நமக்கு தெரியும். அதனால் கொஞ்சம் கரெக்டாக இருப்போம். அவங்க வரதுக்குள்ளே கேரவனில் எல்லாமே இப்போ நாங்கள் எல்லாமே செட் பண்ணி வச்சுருவோம். அவங்களுக்கு பேசுகிறதுக்கு டென்ஷன் ஆகிறதுக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்கறதில்ல. அதான் அதனால தான் அவங்க எப்போவுமே சொல்லுவாங்க, ராஜு இருந்தால் என்ன ஒரு குழந்த மாதிரி பார்த்துப்போம் அப்படின்ட்டு.
ஐயோ, அது இதான ഞാൻ പറഞ്ഞ வேண்டாம். ரொம்பவே எமோஷன் ஆயிடுறான். ரொம்ப சின்ன வயசுல இருந்தே என் மேல என்ன ரொம்ப உயிர். ஆனா அது என்ன கொண்டு வந்து சேர்த்துருச்சு. ஸோ
எனக்கு 28.
ஹாய் ராஜு, 40 years ஆச்சுல்ல சினிமாவுக்கு வந்து. நீ எப்பவுமே ஒரு ஆர்டிஸ்டுக்கு மூட் எப்படி இருக்கு, ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் தனித்தனியாக புரிஞ்சு தெரிஞ்சு பண்ணுற ஒரு மேனேஜர். ஸோ நீ வந்து அந்த பிகினிங் சின்ன வயசுலேருந்து இவ்வளோ வயசு வரைக்கும் ஒர்க் பண்ண அந்த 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 வருஷத்தோட டிஃப்ரென்ஸ் இருக்கு பாரு, அதுதான் உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ். அதனால தான் இப்போது வர்ற நியூ ஜென்ரேஷனுக்கு கூட நீ என்ன அவ்வளோ இஷ்டம். ஸோ பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க, ஹாப்பியாயிரு, சக்ஸஸ்ஃபுல்லாக இரு.
பட் இன்னொரு விஷயம், எனக்கு சரிதா மேம் பற்றி பேசணும். சரிதா மேம் வந்துட்டு உங்களுக்கு தெரியும், பெரிய ஆர்டிஸ்ட், பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட், பெரிய சூப்பர் ஸ்டார் ஹீரோனாக இருந்தவங்க. அவங்க எனக்கு இப்போ மகாநடிகைன்னு ஒரு ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு ஜீயில், ஜீ தமிழ். அது நான் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். தீபாவளிக்கு முன்னாடி ஒரு 2-3 டேஸ் முன்னாடி என்னை வந்து கூப்பிட்டாங்க. ராஜு நான் உன்னை பார்க்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்போ நான் வந்து எதுக்கு கூப்பிட்றாங்க சரிதா மேம் அப்படின்னு சொல்லிட்டு நோன்னு சொல்ல முடியாது இல்லையா. நான் வந்து மேடம் பார்க்குறதுக்கு ஹோட்டல் போயிருந்தேன். அப்போ ராஜு நான் வந்து ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு உனக்கு கொண்டு வந்திருக்கேன், அதை நீ வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. போனாங்க, பேகு திறந்தாங்க, அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்தாங்க. கவர் வந்து என் கையில் கொடுத்தாங்க. அப்போ நான் வந்து அவங்க கிட்ட ப்ளஸ்ஸிங் வாங்கிட்டு நான் கவரை வாங்கிட்டு நான் வந்துட்டேன். கார் டிரைவ் பண்ணி வரும்போதே ஒரு சைடில் வந்து காரை விட்டுட்டு நான் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தா உள்ள ஒரு செக் இருந்தது. பேமெண்ட் எவ்வளோன்னு பார்த்தா 1 lakh. 1 lakh check எனக்கு கொடுத்துட்டு, ராஜு தீபாவளிக்கு நீ ஷாப்பிங் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அது எனக்கு மறக்க முடியாத விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது இல்லாமல் அந்த 1 lakh கேஷுங்கிறது கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு லெஜண்ட் கையிலேருந்து நம்ம வாங்குறது, அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட ஒரு பாராட்டு வாங்குறது, ராஜு இருந்தால் வந்து என்னை நல்லா பார்த்துப்பாங்கிறாங்க அவங்களும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லையா? பைசா இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனால் பாசம்ங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அது வந்து நான் எனக்கு சரிதாமாவும்.
வேற என்ன சொன்னாங்க? வேற ஏதாவது காரணங்கள் சொன்னாங்களா உங்களை பத்தி? ஏன்னா அவங்க கண்டிப்பா உங்க ஒர்க்கை பத்தி ப்ரைஸ் பண்ணாம இருந்திருக்க மாட்டாங்களே.
இல்லை. ஆக்சுவலி நான் வந்து மங்கை ஒரு கங்கைன்னு சொல்லிட்டு ஒரு மூவி, அந்த மூவி ஷூட் வந்துட்டு கோடம்பாக்கத்தில் ஒரு வீட்டில் நடந்துகிட்ருக்கு. அப்போ நான் அந்த ரூட்டில் போயிட்டுருக்கேன். போயிட்டுருக்கும்போது கேட்டேன், இது யாருது ஷூட் நடக்குதுன்னா சரிதா அம்மா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த உள்ள ஷூட் நடந்துகிட்ருக்கு, கேட்டு வந்து பூட்டியிருக்காங்க. நான் அந்த கேட்டுக்கு வெளியே நின்று நான் சரிதா அம்மாவை எட்டி பார்த்துட்டு போன ஆள். சரிதா அம்மாவை எட்டி பார்த்துட்டு போன ஆள். அந்த சரிதா அம்மா கிட்ட என்னை நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு 1,00,000 ரூபாய் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கோ அப்படின்னு எனக்கு என்னை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நான் அவங்களோட ஒர்க் பண்ணுற ஒரு இருக்குது, கொடுப்பனை இருக்குது. அன்னைக்கு நான் அந்த கேட்டுக்கு வெளியே நின்று உள்ளே எட்டி பார்த்து சரிதாமாவை பார்க்க முடியாதான்னு நினச்சிட்டு போனேன். எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு கடவுள் கொடுக்குற ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ராதாக்கா எப்படியோ அதே மாதிரி எனக்கு சரிதாக்காவும் எனக்கு ஒரு இப்போ ரொம்ப ஒரு ஆர்ட்டில் இருக்கிறாங்க.
silk ஸ்மிதா அவர்களை பத்தி பேசுவோமா? ஏன்னா நீங்க ஆல்ரெடி அவங்கள பத்தி பேசி இருக்கீங்க. அவங்க ரொம்ப வந்து பாசமா இருப்பாங்க, நீங்களாம் சேர்ந்து படத்துக்கெல்லாம் போவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி அதெல்லாம் நடக்கும்? என்ன எப்படி உங்கள்ட்ட எல்லாம் பேசுவாங்க? ரொம்ப கேஷுவலா இருப்பாங்களா?
நல்ல கேஷுவலாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கு தான் அவங்க கொஞ்சம் அப்படி இருப்பாங்க. பட் வந்துட்டு குழந்த மாதிரி, ரொம்ப குழந்த மாதிரி கொஞ்சி கொஞ்சி பேசுகிறது, ரொம்ப குழந்த மாதிரி. எல்லா தேட்டரும் போவோம் சினிமாவுக்கு. சென்னையில் வடபழனியில் அந்த சர்க்கிளில் இருக்கிற போகாத தேட்டரே கிடையாது. பர்தா போட்டு வருவாங்க. க்ரௌடோடு இடிச்சிட்டு தான் போவோம். க்ரௌடோடு இடிச்சிட்டு நுழைஞ்சி அப்படி தான் போவோம். படம் முடிஞ்சு வரும்போது அப்படி தான் வருவோம்.
யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க.
யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. போவோம் வருவோம், ஒன்றும் இல்லை. ரொம்ப சாது அவங்க, ரொம்ப பாவம். பட்டு மிஸ் பண்ணிட்டோம்.
கடைசியா அவங்கள எப்போ பார்த்தீங்க? அது ஞாபகம் இருக்கா?
அவங்க வந்து டெத் ஆகுறதுக்கும் ஒரு 10 days முன்னாடி ஆக்ட்ரஸ் வாணி விஸ்வநாதன்னு ஒரு மலையாளி ஆக்ட்ரஸ் இருக்காங்க, வாணி விஸ்வநாத் மேடம். அவங்களோட தங்கச்சியும் நானும் வந்து எப்போவுமே வந்து சாயங்காலம் ஆனால் வீட்டில் இருக்க மாட்டோம். சும்மா சுற்றிட்டு ஒரு டாக் ஒன்று இருக்கும், அதை எடுத்துகிட்டு அப்படியே கறங்கிட்டு சுற்றிட்டு வரும்போது அவங்க வீட்டு காம்பவுண்டில் கேட்டில் வந்து டாகை கட்டிட்டு உள்ளே போயிடுவோம். உள்ளே போகும்போது ஒரு வாட்டி இப்படி படுத்திருந்தாங்க.
அப்போது என்னக்கா டல்லாக இருக்கீங்கன்னு கேட்டால், ஒன்லோ பாலேத்ரா அப்படின்னு சொன்னாங்க. நான் உடம்புக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள சுற்றி அவங்களோட சொந்தக்காரங்க ஒரு 5-6 பேர் இருந்தாங்க. அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட பேசினாங்க, வாணி மேடமோட தங்கச்சிக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினாங்க. பேசிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். 10 டேஸ் முன்னாடி பார்த்தோம்.
உங்களுக்கு சில்க் ஸ்மிதா அவங்க இறந்துட்டாங்கன்ற அந்த நியூஸ் வரும்போது எப்படி இருந்துச்சு? நீங்க போய் அவங்கள அதுக்கப்புறம் பார்க்க முடிஞ்சுதா?
இல்லை, பார்க்கல, பார்க்க போகவும் இல்லை. ரொம்ப ரொம்ப முடியலை, அதனால் போய் பார்க்க போகலை.
அவங்களுக்கு சினிமாவை தவிர்த்து குடும்பத்தோட வந்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணுங்கிற ஒரு பெரிய ஆசை இருந்துச்சுன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி பேசுறதையோ இல்லை அந்த மாதிரி சொல்றதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இப்போ வந்து வரவங்க எல்லாம் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு எதேதோ பேசிட்டு போகிறாங்க அவங்கள பற்றி. எங்களுக்கு அவங்க கல்யாணம் பண்ணி குடும்பமாக இருக்கணும் அப்படி இப்படின்ட்டுலாம் எங்ககிட்ட அவங்க சொன்னதும் கிடையாது. அவங்களோட டீப்பான பர்சனலாக நாங்கள் யாருமே இறங்க முடியாது, எந்த ஸ்டாஃபும் இறங்க முடியாது. இப்போ யார் யாரோ இன்டர்வியூ கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களும் இறங்க முடியாது. அதனால் அந்த மாதிரியெல்லாம் அவங்க ஃபேமிலி பற்றியோ, எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு செட்டில் ஆகணும், எனக்கு குழந்தை பெற்றுக்கணும் அப்படியெல்லாம் நம்மக்கிட்ட அவங்க ஒன்றும் சொன்னதும் கிடையாது, ஒன்றும் இல்லை. எது ஒர்க்கோ என்ன ஒர்க்கு பண்ணுறோமோ அதை ஒர்க்கை முடிச்சுட்டு நாங்கள் போயிடுவோம். எங்கேயாவது தேட்டர் போனோம், எங்கேயாவது போனோம்னா கூப்பிடுவாங்க. ஏன்னா ஆள் வேணாம் இல்லையா கூட, அதனால் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க, போவோம் வருவோம், அவ்வளோதான்.
நீங்க Madhoo அப்படின்னு சொன்னீங்க, மதுபாலா அவர்களை பத்தி. அவங்க எப்படி, அவங்க வந்து 80ஸ்ல அவங்க ஒர்க் பண்ணும் போதுமே நீங்க அவங்க கூட இருந்திருக்கீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
யா.
அவங்க வந்து மதுபாலா மேடம் இல்லை, எனக்கு அக்கா, என்னோட ஒரு சிஸ்டர். என் வீட்டில் வந்துட்டு எனக்கு 4 சிஸ்டர்னால் ஒன்று அவங்க, அவங்களும் அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் எனக்கு. எப்போவுமே வந்து ஒரு மேனேஜரை ட்ரீட் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒரு பிரதர்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நடந்துப்பாங்க. அண்ணான்னு கூப்பிடுவாங்க, கோவம் படும்போது டேய் தம்பிம்பாங்க, அண்ணான்னு கூப்பிடுவாங்க, ராஜு அண்ணா அப்படிம்பாங்க. ரொம்ப க்ளோஸ் எனக்கு.
அவங்களோட என்னென்ன படங்கள் நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க?
நிறைய பண்ணியிருக்கு. மலையாளத்தில் நீலகிரின்னு ஒரு மூவி, மம்முட்டி சார் ஹீரோ, ஊட்டியில் ஷூட். அந்த டைம்லேருந்து நான் ரொம்ப க்ளோஸ். அதுக்கப்புறம் மேரேஜ் முடிச்சுட்டு லண்டன் போயிட்டாங்க. லண்டன், பாம்பே அப்படி இருப்பாங்க. 2 பாப்பா இருக்காங்க, 2 பொம்பளை பசங்க அவங்களுக்கு. எல்லாருமே லண்டனில் படிக்கிறாங்க. இப்போ அகெயின் வந்துட்டு ரிட்டன் வந்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் பார்த்துட்ருக்கேன். ஒரு 12 வருஷமாக நான் தான் பார்த்துட்ருக்கேன்.
As my personal manager, my brother, and you are now celebrating your 40th year in the industry. And I wish you that you have not 40 but 100 more years to your life and for you to be in this industry. Because I know you are a wonderful human being. More than your work, I respect you as a person, your love, your appreciation. I am so grateful that you are in my life. So with all my life, with all my heart, I congratulate you and I wish you all the happiness. God bless you, Raju.
உங்களுக்கு எத்தனை மொழிகள் தெரியும்?
எனக்கு 5 லாங்குவேஜ் தெரியும்.
என்னென்ன லாங்குவேஜஸ்?
தமிழ், மலையாளம், கன்னடா, Telugu, Hindi, English.
அப்போ இத்தனை மொழிகளிலுமே வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்காக நீங்கள் வந்து பல விஷயங்கள் பேசுகிறதா இருக்கும்ல. ஸோ இந்த மேனேஜிங் அப்படின்னும் போது ஃபுல் டைமாக நீங்கள் ஃபோன் கால்லேயே வந்து இருக்கணும். எல்லாருக்கும் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு எல்லா விஷயங்களும் பார்க்கும்போது உங்களோட ஃபேமிலி எப்படி பார்த்துக்கிறீங்க?
எனக்கு வந்து இப்போ வந்து எனக்கு ஃபோன்லேயே எல்லாமே டீல் பண்ணால் போதும். பட் நான் வந்து ராதா மேடம் ஒர்க்கு, சரிதா அம்மா, மது மேம்னா நான் கண்டிப்பாக லொக்கேஷன் போவேன். லொக்கேஷன் கண்டிப்பாக நான் போய் அவங்களோட இருப்பேன். எல்லா இதுவும் கூட இருந்து நான் பார்த்துப்பேன். பட் ஃபேமிலி இது வீட்டில், வெளியே வந்தால்.
இந்த ஒரு ஒர்க்கில், ஒரு ஆர்டிஸ்டஸ்க்கு மேனேஜராக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஒர்க்கில் உங்களுக்கு வந்து எவ்வளோ சந்தோஷம் இருக்குது? கிட்டத்தட்ட 40 வருடங்களாக இருக்கேன்னு சொல்கிறீங்களே, இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம், நிறைய சகிப்புத்தன்மை வேணும். இதில் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கிறீங்க? என்ன ஒரு விஷயம் உங்களை பிடிச்சி வைக்குது?
இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ், இவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸோடு தான் நான் ஒர்க் பண்ணுறேன். ஓகே, இவங்களோட நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு நிறைய பொறுமை வேணும், பொறுப்பு வேணும், நேர்மை வேணும், நேர்மையாக இருக்கணும். அப்போ வந்து எல்லாமே என்கிட்ட இருக்குது. அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, யார் என்னை வந்து ஏதாவது கோவத்தில் வந்து ஒரு கத்திட்டாலோ பேசினாலோ நான் வந்து எதுவுமே நான் கண்டுக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மைண்டு இருக்கும். அவங்களுக்கு டைலாக்ஸில் வந்து இது இருக்கும், ஒரு ஏதாவது ஒரு ஆக்டிங்கில் ஒரு இது இருக்கும். அப்போ வந்து கோவத்தில் வந்துட்டு அந்த நேரம் நம்ம போயிட்டு ஜூஸ் சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, ஃப்ரூட் சாப்பிட்றீங்களா ஏதாவது நம்ம கேட்கும்போது டக்குன்னு வேணாம் அப்படிம்பாங்க, அப்புறமா கொண்டு வா அப்படிம்பாங்க. ஏதாவது ஒன்று சொல்லும்போது நம்ம அதை வந்து வருத்தப்படக்கூடாது. அவங்க கோவப்படுறாங்கன்னா நம்ம அதை வந்து வருத்தப்பட்டு அதை ஃபீல் பண்ணிட்டோம்னா நமக்கு நிற்க முடியாது. அதனால் நம்ம வந்து அதை அப்படியே கூலாக எடுத்துடணும். கூலாக எடுத்து போனால் நம்ம வந்து 40 வருஷம் இல்லை 100 வருஷம் கூட ஒர்க் பண்ணலாம்.
டேரக்டர்ஸ் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க? எவ்வளோ பொறுமை இருக்கும் அவங்களுக்குள்ள? ஏன்னா கண்டிப்பாக கோவங்களும் வரும், அது இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க?
இல்லை, ஒரு நடிப்புன்னு ஒன்று வந்தாச்சுன்னு சொன்னால் நம்ம ஸ்கூல் போகிற மாதிரி தானே. இப்போ வந்து நம்ம வந்து நம்ம வாத்தியார் வந்து நம்ம ஒரு தப்புன்னா கத்துறாங்களா, அடிக்க வராங்களா, இந்த மாதிரி இதுவும் ஒரு ஸ்கூல் தானே. அப்போ வந்து ஆக்டிங்குன்னு வரும்போது மிஸ்டேக் பண்ணால் வந்து கோவத்தில் கத்துவாங்க, ஏதாவது சொல்லி கொடுப்பாங்க, பேசுவாங்க. அதெல்லாம் பொறுக்கணும். பொறுத்து சமாதானமாக போனால் தான் ஸ்டார்.
இன்னும் பல ஆர்டிஸ்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. Kausalya சொல்லியிருக்கீங்க, அதுக்கப்புறம் கீதா அவர்கள். ஸோ இன்னும் நீங்கள் வந்து ஒரு வார்த்தையில் இவங்களெல்லாம் பற்றி சொல்லணும் அப்படின்னா என்னவா இருக்கும்?
நான் வந்து மலையாளத்தில் வால்சல்யம்னு ஒரு மூவி, வால்சல்யம் தமிழில் வந்து சேலம் விஷ்ணு, தியாகராஜன் சார் படம் சேலம் விஷ்ணு. அது எல்லாமே நான் வந்து கோடைமழை வித்யாவுக்கு வால்சல்யம் மூவி ஒர்க் பண்ணேன். Rupini மேடத்துக்கு சேலம் விஷ்ணு ஒர்க் பண்ணேன். அதுலேயும் கீதா அம்மா இருக்காங்க. அப்போ வந்து நான் ஒர்க் பண்ணுற இதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு ரொம்ப நல்லா அன்பாக பேசுவாங்க, ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. நான் பர்சனலாக அவங்களுக்கு வந்து நான் ஒர்க் பண்ணலை, பட் காம்பினேஷன் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கு. என்ன ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். யூஎஸ்லேருந்து வரும்போதெல்லாம் ஒரு பர்ஃப்யூம் எனக்குன்னு வந்துடும். ஆமாம், கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நல்ல க்ளோஸாக இருப்பாங்க.
ஹலோ ராஜு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு உங்களை ஒரு 40 வருஷமாக தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது டச்சப்பாக நம்ம கோடைமலை வித்யா அவங்களோட, அப்புறம் இன்னும் 2-3 ஆர்டிஸ்டோட நீங்கள் பண்ணியிருக்கிறது. இப்போ வந்து நீங்கள் ஒரு ப்ரொடக்ஷனில் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் டேட் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் மேலும் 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 ரொம்ப நல்லா வரணும். நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். நல்லா இருங்க. Good luck and all the best. God bless you.
அது மாதிரி Kausalya மேடம், Kausalya மேடத்துக்கு நான் தான் ஒர்க் பண்ணுறேன். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு நான் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்களும் ரொம்ப நல்ல டைப்பு. ரொம்ப லொக்கேஷனுக்கு வந்தால் ரொம்ப காமாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் எந்த கோவப்படுறதோ கத்துறதோ பேசுகிறதோ எதுவும் பண்ண மாட்டாங்க. ரொம்ப கரெக்டாக வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்களும் ராஜு அண்ணே ராஜு அண்ணேன்னு ரொம்ப நல்ல அன்பாக ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க.
ஹாய் ராஜுனே, நீங்கள் சினிமாவுக்கு வந்து 40 வருஷம் ஆகுது. கங்க்ராச்சுலேஷன்ஸ். எவ்வளோ பெரிய விஷயம் இது. நீங்கள் எத்தனை பேர் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்களோட ஒர்க் பண்ணி டேட்ஸ் பார்த்துருக்கீங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் முன்னாடி என் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சின்னது. நீங்கள் ஒரு பிரதர் மாதிரியும் இருப்பீங்க, எனக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரியும் இருப்பீங்க. ஒர்க் வரும்போது ஒரு ப்ரொஃபஷ்னலாக பண்ணி தருவீங்க. சூப்பர் ராஜுனே. உங்ககிட்ட பிடிச்சது எனக்கு என்ன தெரியுமா? ஏதாவது ஒன்று சொன்னால் எல்லா டீட்டெயில்ஸ் கரெக்டாக பக்காவாக பார்த்து நல்லபடியாக செஞ்சு பர்ஃபெக்டாக செஞ்சு விடுவீங்க. நீங்கள் இன்னும் நிறைய நாள் ஃபீல்டில் இருக்கணும், நல்ல வேலை செய்யணும், எங்களுக்கும் நல்ல வேலை வாங்கி தரணும். நம்ம எல்லாம் பிக்னிக் மாதிரி நிறைய ஷூட்டிங்குக்கு போகணுன்றது தான் என்னோடய ஆசை. காட் பிளெஸ் you ராஜுனே. Congratulations again.
Rupini மேடத்துக்கும் நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து அவங்க ரஞ்சித் ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு 2 வருஷம் Rupini மேடத்துக்கும் நான் அப்போல்லாம் நான் அசிஸ்டண்ட்டு தான், அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். மைக்கேல் மதன காமராஜன் இந்த மூவி, அபூர்வ சகோதரர்கள், கமல் சார் வந்து குள்ள கமல் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த அபூர்வ சகோதரர்கள் மூவி, அதுக்கு எல்லாமே நான் வந்து Rupini மேடத்துக்கு நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய படங்கள் Rupini மேடத்துக்கு அந்த 2 வருஷம் அவங்க ரொம்ப பிஸியாக பீக்கில் இருந்தாங்க. அந்த டைம் ஃபுல்லாகவே நான் தான் அசிஸ்டன்ட். கமல் சாரோட ஒர்க் அந்த படம் அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன்லாம் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் அவர் ரொம்ப நல்லா நல்லா பேசுவாங்க. ஒரு குட் மார்னிங், நாங்கள் என்ன பேசுறதுன்னா அவர்கிட்ட ஒரு குட் மார்னிங் சொல்லுவோம், அதுக்கு பதில் குட் மார்னிங்பாங்க. நல்லா அந்த டைமெல்லாம் ரொம்ப நல்லா ஜாலியாக பேசுவார். நல்ல ஜெனுன் பர்சன். இல்லை ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பார். ஒர்க்குன்னு வரும்போது ஸ்ட்ரிக்டாக இருப்பார். நார்மல் டைமில் அவர் தான் நல்ல ஜெனுன், நல்லா பேசுவார். அந்த டைம் இப்போ டச் விட்டு போச்சு. அந்த டைமில் வந்து நல்லா.
15 வருடங்களா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 15 வருஷத்துல ஒரு தடவையாவது உனக்கு கோபம் வந்ததில்லை, எப்பவுமே நம்மளுக்குள்ள மனஸ்தாபம் வந்ததில்லை, மனக்கசப்புகள் வந்ததில்லை. ரொம்ப அழகா, ரொம்ப ஸ்மூத்தா ரொம்ப சந்தோஷமா நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். உன்னுடைய எண்ணங்கள் நல்லா இருக்கு. நீ ஒரு உண்மையான ஒரு மனிதனா இருக்க. அதனால தான் எல்லாரையுமே சந்தோஷமா வச்சு உன்னாலையும் சந்தோஷமா இருக்க முடியுது. நீ எல்லாருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்கிற ஒரு நல்ல மனிதன். என்னுடைய அன்பு உனக்கு, என்னுடைய வாழ்த்துக்கள். And God bless you. I love you so much.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. இதில் உங்களுடைய எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் இதில் இருக்கீங்க அப்படிங்கிற விஷயமும் வந்து தெரிய வருது. உங்களோட இந்த பயணம் இன்னும் சந்தோஷமாக வந்து தொடர நான் மனசார வாழ்த்துறேன். அண்ட் இன்டர்வியூ கொடுத்ததுக்கும் நன்றி ராஜு அண்ணா.
Thank you, thank you so much.
நமக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா வழியிலும் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா அது நம்ம கிடைக்கலன்னா மறந்துட்டு போயிட்டே இருங்க ப்ரோ.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
எங்களுக்கு பீடிக்கே வழி இல்லை குரு, பிச்சை எடுக்கிறோம்.
பிச்சை எடுக்கணும்னு ஆயிடுச்சுல, அப்படியே ஒரு குவார்டர் கட்டிங் சேர்த்து எடுக்க வேண்டியது தானே?